பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியில நம்ம ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்தை பத்தி சேவிச்சோம். அடுத்தது கமலவல்லி நாச்சியார் அழகிய மணவாள பெருமாள் இருக்கிற உறையூர் சேவிச்சோம். இப்போ ஸ்ரீரங்கத்துக்குலேருந்து திருவெள்ளறை போற வழியில இருக்கிற உத்தமர் கோவில் திவ்ய தேசத்தை இந்த வாரம் நம்ம இந்த தொடர்ல நம்ம அனுபவிக்க போறோம். வணக்கம் பாலா சார். வணக்கம். வாரம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி நம்ம பார்க்க போறது மூன்றாவது திவ்ய தேசம், சோழ நாட்டிலேயே மூன்றாவது திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம் உறையூருக்கு அப்புறம் நம்ம பார்க்க போறது திருக்கரம்பனூர் அப்படிங்கிற உத்தமர் கோவில். அது பார்க்க போறோம். திருக்கரம்பனூர் எங்க இருக்குன்னா நீங்க சொன்ன மாதிரி திருச்சியிலே, திருச்சிக்கு வடக்கே, வடக்கே தான் கொள்ளிடம் இருக்கு. திருச்சிக்கு வடக்கே ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்ல இருக்கு ஸ்ரீரங்கம் தாண்டி. ஸ்ரீரங்கத்திலேருந்து ஒரு ஒன்னு ஒன்றரை கிலோமீட்டர்ல இருக்குது. ஆக்சுவலா அங்க நீங்க என்னெல்லாம் திருச்சியிலேருந்து இந்த துறையூர், மணச்சநல்லூர் அதெல்லாம் போற எல்லா பஸ்ஸும் வந்து இந்த ஊர் வழியா தான் போகும். அதனால இந்த கோவில் போறதுக்கு ரொம்ப ஈஸி திருச்சியிலேருந்து நம்ம போறோம். இப்ப நம்ம இந்த புராணத்தை பார்த்தோம்னா ஒரு மூணு நிகழ்வுகள் இருக்கு இந்த கோவில சம்பந்தப்பட்டதா. ஒன்று ரெண்டு இல்ல, மூணு நிகழ்வுகள் இருக்கு. அண்ட் ரொம்ப விசேஷமான நிகழ்வுகள். மீதி எந்த திவ்ய தேசத்துக்கும் இல்லாத சில சிறப்புகள் இந்த திவ்ய தேசத்துக்கு இருக்கு. அதையும் நம்ம என்னன்னு பார்ப்போம்.
ஓ
இந்த கோவிலை பத்தி இந்த பிரம்மாண்ட புராணம்ல சொல்லியிருக்கா. முதல் இது வந்து பிரம்மாவை பத்தி. அது பிரம்மா வந்து அவர் ஆகம விதிப்படி அவர் என்ன பண்ணுவாரா, பெருமாளை வந்து அவர் ஆராதிச்சுட்டு இருப்பார் சந்தியா காலத்துல. சோ அவர் தினமும் இது போல ஆராதிச்சுட்டு இருக்கும்போது பெருமாள் தான் இருக்காரு, அவருக்கு எல்லாம் லீலை பண்ணும் இல்லையா, அவர் கொஞ்சம் சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பெருமாள் வந்து ஒரு கதம்ப மரமா உருக்கொண்டாராம். அவர் கண்டுபிடிக்கிறாரா பாப்போம்னு சொல்லிட்டு ஒரு கதம்ப மரமா உருக்கொண்டாராம். பிரம்மா வந்து அவரோட அந்த சக்தியில வந்து அவர் தெரிஞ்சுட்டு இது போல மகாவிஷ்ணு தான் இருக்கார் கதம்ப மரமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவரோட கமண்டலத்து நீர் இருக்கு இல்லையா, அதனால இந்த கதம்ப மரத்தை வந்து அவர் திருமஞ்சனம் செஞ்சு அவர் ஆராதிச்சாராம். அவர் ஆராதிச்ச உடனே ரொம்ப மகிழ்ந்து போன பெருமாள் வந்து இது போல கண்டுபிடிச்சிட்டார் சொல்லிட்டு, இதே போலயே நீ என்னைக்கும் வந்து இந்த கஷேத்திரத்துல இருந்துட்டு இந்த கதம்ப மரத்தை ஆராதிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அப்படிதான் இந்த கஷேத்திரம் உருவாச்சு.
அந்த திருக்கமண்டலத்திலேருந்து அந்த அவர் திருமஞ்சனம் பண்ணார் இல்லையா நீர், அந்த நீரில் அந்த தீர்த்தம் எல்லாம் தான் போய் அது அப்படியே கதம்ப தீர்த்தமாகி இன்னைக்கு குளத்துல இருக்கிறது கதம்ப தீர்த்தம் வந்து அவர் ஆராதிச்ச திருமஞ்சன தண்ணீர் அப்படின்னு சொல்லுவார். திருமஞ்சன தீர்த்தம் அது கதம்ப தீர்த்தம்,
இதுக்கு கதம்ப கஷேத்திரம்னு கூட பேர் இல்லையா?
கதம்ப தீர்த்தம் அது பேரே கதம்ப தீர்த்தம்னு பேரு.
இல்ல, கதம்ப கஷேத்திரம்னு கூட பேர் இல்லையா இந்த ஊருக்கு?
கதம்ப கஷேத்திரம்னு பேரு, கதம்ப கஷேத்திரம்னு பேரு. திருக்கரம்பனூர் கதம்ப கஷேத்திரம்னு பேரு. கதம்ப திருவிழான்னு சொல்லுவா, அது ஒரு ஃபெஸ்டிவலும் இருக்கு இதுக்கு. ஸோ அதனால இந்த கதம்ப மரத்தினால இது ஆச்சான். ஸோ அது கதம்பம்ங்கிறதுனால திருக்கதம்பனூர் அப்படின்னு வந்தது. அது மருவி மருவி ஒரு காலத்துல திருக்கரம்பனூர் ஆயிடுது இந்த காலத்துல. அப்படிதான் வந்து திருக்கரம்பனூர்ங்கிற பேர். இன்னொரு பேரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உத்தமர் கோவில். அந்த இடத்துல எல்லாம் போனேன்னா உத்தமர் கோவில் தான் எல்லாருக்கும் தெரியும். உத்தமர் கோவில் தான் எல்லாரும் பேசுவாங்க. திருக்கரம்பனூருங்கிற அந்த வார்த்தையை உபயோகிக்கிறது ரொம்ப கம்மி தான். உத்தமர் கோவில்ங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, பெரிய திருமொழியில பெரியாழ்வார் வந்து அவர் திருமங்கை ஆழ்வார் அவர் வந்து இது போல பெருமாளை பத்தி பாடும்போது ஒரு மூணு நாலு தீப தேசத்தை அவர் சேர்ந்தாப்புல அவர் பாடிட்டார். அவர் ஒரே ஒரு பாசுரம் தான் பாடியிருக்கா திருமங்கை ஆழ்வார்.
அதை சொல்லுங்களேன்.
ஆஹ் அந்த ஒரு பாசுரத்தை சொல்லிடுறேன். பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்காலூரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்குகாரார் தென்கடலேழும் மலையேழு உலகமுண்டம் ஆராதென்றிருந்தானை கண்டது தென் அரங்கத்தே ஒரே ஒரு பாட்டு தான் பாடியிருக்கார். இதுல பாத்தீங்கன்னா பேரானை திருப்பேர் நகர் நம்ம ஒன்றும் பார்க்கல, அதையும் பார்க்க போறோம். குறுங்குடி திருக்குறுங்குடியும் பாடிட்டார். அப்படியே திருத்தண்கா காஞ்சிபுரம் தூப்புல் அதையும் பாடிட்டார். கரம்பனூர் அதையும் பாடிட்டார். சோ ஒரு நாலு கஷேத்திரத்தை நாலு கஷேத்திரத்தை பெருமாளை வந்து இந்த இடத்துல பாடிட்டார் திருமங்கை ஆழ்வார் அவரோட பெரிய திருமொழியில. சோ அதனாலதான் உத்தமர் கோவில் அப்படிங்கிற பேரும் வந்தது. இந்த ரெண்டு. இன்னொரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புராண நிகழ்வு தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு ரெண்டு புராண நிகழ்வு நான் சொல்லணும் உங்கள்கிட்ட. ஆஹ் சிவன் இருக்கார் இல்லையா, சிவனுக்கும் பிரம்மாக்கும் ரெண்டு பேருக்குமே அஞ்சு தலை தான் இருந்தது முதல்ல. அப்ப ஒரு வாட்டி பார்வதி வந்து நிஷ்டையில இருந்தாலாம். நிஷ்டையிலேருந்து சட்டுன்னு அப்படி இந்த கண்ணை திறந்த போது எதிர்க்க அஞ்சு தலையோட அங்க பிரம்மா அங்க போயிட்டு இருக்கார். இங்க பிரம்மா போயிட்டு இருந்த உடனே அவர் வந்து தன்னோட கணவர் சிவன் தான் போறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாத பூஜை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு அவரோட பாதத்தை எல்லாம் பண்ணி விட்டாராம். சரி, ஒரு மரியாதைக்கு தான் பண்றார் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவும் அதை ஏத்துட்டாராம். அந்த சமயத்துல சிவன் வந்து அவருக்கு கோபம் வந்துதான். அவருக்கு புரிஞ்சிருத்து அவரோட அஞ்சு சிரசு இருக்கிறதுனாலதான் இந்த கன்ஃபியூஷன் வந்தது, என்னத்துக்கு உனக்கு அஞ்சு சிரசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், பிரம்மாவோட ஒரு சிரசை வந்து அப்படியே கையால கிள்ளி எடுத்துட்டாராம். அதுல இருந்து நான்முகனானார் பிரம்மா. இந்த கிள்ளி எடுத்தது என்னாச்சு, இந்த பிரம்மஹத்தி தோஷம் மாதிரி வந்து அவரோட கையில அப்படியே ஒட்டின்னு இருக்கு கபாலம்.
இந்த கையில ஒட்டிட்டு என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல, அது போகவே மாட்டேங்கிறது. அவர் வந்து தீர்த்த யாத்திரையா ஒவ்வொரு கோவிலா ஒவ்வொரு கோவிலா மகாவிஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு அந்த கபாலம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்கார். அந்த கபாலத்துல வந்து யார் இது போல உணவிடுறாளோ அந்த உணவு வந்து ரொம்பணுமா, ஃபுல் கபாலம், அப்பதான் அந்த கபாலம் வந்து அவர் கையை விட்டு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி. சோ அப்ப என்னாச்சுன்னா, யார் உணவிட்டாலும் எங்க உணவிட்டாலும் அந்த கபாலமே என்ன பண்றது, அது எல்லாத்தையும் முழுங்கிடுறது. இந்த கபாலம் வந்து ஃபுல்லே ஆமாட்டேங்கிறது உணவு அங்க இருந்தா தானே அது ஃபுல் ஆகும். அது எல்லாத்தையும் முழுங்கிட்டே இருந்ததுன்னா அது எப்படி ஃபுல் பண்ண முடியும் இல்லையா? அது போல இருந்துதான். அப்ப என்ன பண்ண, இந்த இடத்துக்கு வந்தாராம். இந்த இடத்துக்கு வந்து பெருமாளை வேண்ட, இந்த பெருமாள் வந்து தாயார்கிட்ட கொஞ்சம் இது போல அவருக்கு அன்னதானம் பண்றதுக்காக, அன்னம் போடுறதுக்காக அங்க கபாலம் போல பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் பண்றதுக்காக அவர் பண்ணி என்னாச்சா, இந்த தாயார் வந்து அவருக்கு அந்த கபாலத்துல அந்த அன்னதானம் போட அந்த கபாலம் வந்து அவர் கையிலேருந்து போச்சான். சாபம் தீர்ந்தது இன்னொரு இடம், அந்த சாபம்ங்கிறது இன்னொரு இடத்துல போச்சு. பட் அந்த கபாலம் கையை விட்டு வந்ததுங்கிறது வந்து இந்த இடத்துல. இந்த கபாலம் சம்பந்தப்பட்டு ஒரு மூணு திவ்ய தேசம் இருக்கு ஆக்சுவலா, இதே ரூட்லயே இருக்கு. ஸோ இந்த கபாலம் கையை விட்டு போனது வந்து இந்த திவ்ய தேசம் தான். இந்த திவ்ய தேசம் அதனால்தான் தாயார் பேர் வந்து பூரணவல்லி தாயார். பூரணமா இப்ப வந்து உணவிட்டு அந்த அன்னமிட்டு அந்த கபாலத்தினோட அது விளக்கினதால தாயார் பேர் வந்து பூரணவல்லி தாயார் அப்படின்னு பேரு. அவரோட பிச்சை பாத்திரம் வந்து நிறைஞ்ச காரணத்தினால இங்க சிவபெருமான் இங்க பிட்சாடன மூர்த்தியா இங்க காட்சி அளிக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா சிவன் விஷ்ணு ரெண்டு பேருமே இருக்கிற இருக்கிற ஸ்தலம் வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்தலம் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணு வந்து திருக்கண்ணபுரத்துல சிவனும் இருக்கார், இன்னொன்னு திருக்கோஷ்டியூர்லயும் இருக்கார், திருக்குறுங்குடியிலையும் இருக்கார்,
திருக்குறுங்குடியிலேயே இருக்க.
திருக்குறுங்குடியிலயும் இருக்கார், காஞ்சிபுரத்துலயும் இருக்கார், ரைட்டா? அண்ட் திருக்கண்டியூர்லயும் இருக்கார். திருக்கண்டியூர் தான் ஹரசாபன விமோசன பெருமாள் அப்படிம்பா. அங்கதான் அவருக்கு அந்த சாபம் தீர்ந்தது. அதை நம்ம அடுத்ததா வர்ற இதுல பார்ப்போம், எபிசோட்ஸ்ல பார்ப்போம். ஸோ இது போல நிறைய இடத்துல சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இருக்கா. ஆனா இந்த ஸ்தலத்துல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, பிரம்மா சிவன் விஷ்ணு இவ மூணு பேரும் இருக்கிற ஒரே ஸ்தலம். அது மாத்திரம் இல்ல, மூணு பேரும் தன்னோட தேவியரோட இருக்கிற ஸ்தலம் இந்த ஒரே திவ்ய தேசத்துலதான். சிவன் விஷ்ணு பிரம்மா மூணு பேரும் தன் தேவியரோட இருக்கா. பிரம்மா சரஸ்வதியோட இருக்கா, உமையாளோட இருக்கார் சிவன், விஷ்ணு தாயாரோட இருக்கார், பெருமாள் தாயாரோட இருக்கார். ஸோ இவ மூணு பேரும் தன்னோட தேவியரோட இருக்கிற ஸ்தலம்ங்கிறதுனால இது ஒரு பெரிய விசேஷம். இது மூணு நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டு நிகழ்வுகளை சொல்லிட்டேன். அடுத்த நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா ஜனக மகாராஜா இருக்கார் இல்லையா, ஜனக மகாராஜா அந்த கதம்ப தீர்த்தத்துல அவர் ஒரு யாகத்தை பண்ணாராம். இது வந்து மூணாவது நிகழ்வு. ஜனக மகாராஜா அந்த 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 கதம்ப தீர்த்தக்கரையில அவர் யாகம் பண்ண போது அவர் ஹவிஸ் வைப்பா இல்லையா, அக்னியில போட வேண்டிய ஹவிஸ் அங்க வச்சிருந்தார். அக்னியில போட வேண்டிய ஹவிஸை வந்து ஒரு நாய் வந்து அது சாப்பிட்டுருத்தான். அதனால அதுக்கு ஒரு தோஷம் வந்துருத்தான். நம்ம வந்து அதுக்கு போட வேண்டிய ஹவிஸை வந்து நாய் சாப்பிட்டுருது இல்லையா, அதனால அந்த தோஷம் வந்துருது. என்ன பண்றது அப்படின்னு அவருக்கு தெரியல. அப்ப வந்து அங்க இருக்கிற ரிஷி எல்லாம் சொன்னாராம், அங்க இருக்கிற அந்த கதம்ப மரம் இருக்கு இல்லையா, அந்த கதம்ப மரத்துக்கு வந்து ஆஹ் அந்த இடத்துல உட்காந்துட்டு நீ தவஸ் பண்ணேன்னா உனக்கு அந்த சாபம் போயிடும் அப்படின்னு சொல்ல உடனே ஜனக மகாராஜாவும் என்ன பண்ணாராம், அந்த கதம்ப மரத்துக்கிட்ட அந்த தோஷம் போறதுக்காக அவர் அங்க ஒரு தியானம் பண்ணி அந்த சமயத்துல பெருமாளும் ரொம்ப சந்தோஷமாகி பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் அவருக்கு காட்சி அளிச்சாங்க ஒன்னா. சோ இந்த மூணு பேரும் காட்சி அளிச்சதுனால ஜனக மகாராஜா தான் முத முதல்ல இந்த கோவிலை கட்டினா அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா மூணு பேரும் காட்சி அளிச்சுட்டா இல்லையா, அதனால அவருக்கு சந்தோஷம். மூணு பேரும் காட்சி அளிச்சதுனால அந்த இடத்துல அவர் போல அந்த மும்மூர்த்திகளும் காட்சி கொடுத்த ஒரே ஸ்தலம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒண்டிதான். அண்ட் ஜனகர் ஒண்டிதான் அதை பார்த்தார். அதை அதே போல ஆழ்வார்கள்ல வந்து திருமங்கை ஆழ்வார் ஒண்டிதான் போல மங்களாசாசனம் பண்ணார், உத்தமர் அப்படின்னு பாடினார் இல்லையா. சோ இங்க இருக்கிற மூலவருக்கு வந்து புருஷோத்தமன் அப்படின்னு பேரு. புருஷோத்தமன் வந்து புஜங்க சயனத்துல இருக்கார், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் வந்து பூர்ணவல்லி தாயார் அப்படிம்பா. ஏன்னா அந்த பூர்ணமா ஆச்சு இல்லையா, அதனால. தீர்த்தம் வந்து கதம்ப தீர்த்தம். நான் சொன்ன மாதிரி கதம்ப மரு உருக்கொண்டு அது இருந்ததுனால அந்த அந்த திருமஞ்சன தீர்த்தம் ரொம்பினதால கதம்ப தீர்த்தம் அப்படிம்பா. கார்த்திகை மாசத்துல வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து இங்க கதம்ப தீர்த்தத்துக்கு வந்து அவர் தீர்த்தம் சாதிப்பார் இது போல வருஷ வருஷம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. இங்க விமானம் பேர் வந்து உத்தியோக விமானம் அப்படின்னு பேரு. காட்சி கண்டவர்கள் தான் அந்த பிரம்மா, சிவன், உப்பரிசரவசு, சனக சந்தனகுமாரர்கள், திருமங்கை ஆழ்வார் இவாள்லாம் வந்து பெருமாள் அங்க பார்த்திருக்கா. ஸ்தல விருட்சம் வந்து கதலி. கதலின்னு அந்த செவ்வாழைன்னு சொல்லுவாள், அந்த கதலி தான் அங்கத்த ஸ்தல விருட்சம் இங்க. இந்த சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்நிதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்க வந்து ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடியா நிறைய சந்நிதி இருக்கிற திவ்ய தேசம் இதுதான். ஸ்ரீரங்கத்துல ஐம்பத்தி ரெண்டு சந்நிதி இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, இங்க வந்து கிட்டத்தட்ட இருபது சந்நிதிக்கு மேல இருக்கு. சந்நிதின்னு பார்த்தீங்கன்னா இங்க அப்கோர்ஸ் மூலவர் தாயார் சந்நிதி இருக்கு, மகாலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து தசரத லிங்கம், பிக்ஷாண்டார் லிங்கம், பிள்ளையார், முருகர், நந்தி, நவக்கிரகம், தட்சிணாமூர்த்தி, துர்கா, சண்டிகேஸ்வரர், பிரம்மா, சரஸ்வதி, வேணுகோபால சுவாமி, அனுமார், நடராஜர். இதை தவிர்த்து ஆழ்வார்கள் வந்து உங்களுக்கு திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், ராமானுஜர், மணவாள மாமுனிகள், இவ்வளவு சந்நிதி இருக்கு. இருபது சந்நிதிக்கு மேல இருக்கீங்க. அதனால சொல்லுவா ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடியா நிறைய சந்நிதி இருக்கிற கோவில் வந்து இதுதான். இங்க இருக்கிற ராஜகோபுரம் வந்து மீதி திவ்ய தேசத்தோட கொஞ்சம் சின்னதா இருந்தா கூட ரொம்ப வேலைப்பாடோட நுணுக்கமா அழகா இருக்கும் இங்க இருக்கிற அந்த ராஜகோபுரம். ஸோ இவ்வளவு சந்நிதி இருக்கு இங்க, இருபது சந்நிதி. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கான சிறப்பு வந்து இங்க சப்தகுரு இருக்கா அப்படிம்பா. என்ன மாதிரி சப்தகுரு அப்படின்னா, ஒண்ணு பிட்சாண்டனார், சிவன். அவர் வந்து சிவன் வந்து அப்படியே தட்சிணாமூர்த்தி சத்குருவா இருக்கார் இல்லையா, அவர் ஒண்ணு. இன்னொன்னு பிரம்மா சதாசிவ குரு அவர். இன்னொன்னு பிரம்மா, அவர் வந்து பிரம்ம குரு அப்படிம்பா. இன்னொன்னு சௌந்தர்ய பார்வதி, அதான் உமையாள் இருக்கா இல்லையா, அவ வந்து சக்தி குரு அப்படிம்பா. இன்னொன்னு பிரகஸ்பதி இருக்கார் பிரம்மா, அவர் தேவகுரு. இன்னொன்னு வரதராஜ பெருமாள் இருக்கார், அவர் வந்து விஷ்ணு குரு. முருகன் இருக்கார், முருகன் வந்து ஞான குரு. சுக்கிரன் இருக்கார், சுக்கிரன் வந்து அசுரகுரு. ஸோ சப்தகுருவும் இருக்காளாம். அதனால இந்த கோவில் பேர் வந்து ஆதி குருஸ்தலம் அப்படின்பா. அண்ட் குரு பரிகார ஸ்தலமாவும் இந்த ஸ்தலத்தை இது போல சொல்லுவா. சனக சனா சனாதன சனத்குமாரர்கள் இவா எல்லாரும் சைவத்தினோட முதல் பாடத்தை கத்துன்றது இந்த கோவில்ல தான் அப்படின்பா. மார்க்கண்டேய மகரிஷிக்கும் இந்த இடத்துல பிரத்யட்சம் கொடுத்தா அப்படின்னு சொல்லுவா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்க சரஸ்வதி தேவி வந்து வீணை வச்சுட்டு இருக்க மாட்டா, கையில வந்து இந்த ஓலைச்சுவடி வச்சுட்டு இருப்பா, அண்ட் ஜபமாலை வச்சுட்டு இருப்பா. அண்டு அங்க இருக்கிற சரஸ்வதிக்கு வந்து இந்த வெள்ளை துணியை வந்து எல்லாரும் சாத்தினாக்க ஆத்துல எல்லாம் சொல்ற மாதிரி நல்ல படிப்பு வரும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்க அதுக்காக போடுவா. பிரம்மாக்கு வந்து அங்க தயிர் சாதமும் அத்தி இலையும் அந்த இடத்துல அத்தி இலை அத்தி இலையில இது போல இந்த மாதிரி தயிர் சாதம் அங்க இது போல நைவேத்தியமா கொடுப்பா. இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் தவிர்த்து என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொன்னு வந்து ஆஹ் அங்க திருமங்கை ஆழ்வார் வந்து அங்கதான் இருந்தார். திருமங்கை ஆழ்வார் வந்து ஸ்ரீரங்கத்துல மதில் மண்டபம் கட்டினார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. இந்த மதில் மண்டபம் கட்டின அந்த கைங்கரியத்தை வந்து அவர் இங்கே இருந்து தான் செஞ்சாராம். அவர் இந்த இடத்துல இருந்தது வந்து அந்த கதம்ப தீர்த்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு வடக்கே இருக்கிற தோப்பு, நஞ்சை நிலம் எல்லாமே அவர் திருமங்கை ஆழ்வாரோட தான் இருந்துதான். அதனால இன்னைக்கும் அந்த இடத்து பேர் வந்து ஆழ்வார் பட்டவர்த்தி அப்படின்னு அந்த இடத்து பேரே ஆழ்வார் பட்டவர்த்தி. இங்க என்ன திருமங்கை ஆழ்வார் இருந்து அந்த எல்லா கைங்கரியத்தையும் இங்க இருந்து தான் பண்ணார். அதனால ஆழ்வார் பட்டவர்த்திங்கிற ஒரு பேர் அது. இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சொல்லுவா, ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் நிறைய சண்டை வந்த போது யாரோ ஜின்ஜன் அப்படிங்கிற ஒரு ஜெனரல் வந்து இந்த இடத்துல வந்து பதுங்கிட்டு இருந்தானா. பதுங்கின போது கூட இங்க ஆங்கிலேயர்களோ பிரெஞ்சுக்காரர்களோ கோவிலுக்கு ஒரு சேதமும் பண்ணாம இந்த சண்டையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இவ வந்து நிறைய நிலத்தையும் நகையும் தானமா கொடுத்துட்டு போனா இந்த கோவிலுக்கு அப்படின்னு சொல்லுவா. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா தென்னரங்கத்தில் கண்டேன்னு சொன்னார் இல்லையா ஆழ்வார், கரம்பனூரில் கோயில் கொண்ட உத்தமனை தென்னரங்கத்தில் கண்டேன்னு. அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுவாராம், வழிக்கரையிலே திருவாசலுக்கு ஒரு கதவிடாதே வந்து கிடக்கிறவனை அப்படிம்பானாம். ஏன்னா அது வழியில இருக்குமா, அந்த காலத்துல கதவே கிடையாதான் இந்த கோவிலுக்கு. வழியில போறவா வர்றவாலும் எப்ப வேணா சேவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கதவு இல்லாம திறந்தே இருக்குமா அந்த இடம், எப்ப வேணா அந்த கஷேத்திரத்துல போய் போடுவானா. அதனால பெரியவாச்சான் பிள்ளை இது போல ஒரு இது சொல்லியிருக்கார். ஆனா இப்ப அப்கோர்ஸ் கதவெல்லாம் போட்டான்னு வச்சுக்கோ, அந்த காலத்துல கதவு இல்லாம இருந்ததா அப்படின்னு சொல்லுவா. கதவு அதாவது அவனுக்கு இது போல கதவு வச்சுக்கிறதுக்கு கூட அவகாசம் இல்லை அப்படிங்கிறதுனால கதவிடாதே கிடந்து விட்டான் அப்படின்னு சொல்லுவா. அது ஒரு உரையாசிரியனோட கருத்து. அது இந்த ஆலயத்துல அப்கோர்ஸ் சொல்ற மாதிரி சரஸ்வதி தேவி நான் சொல்றேன். மூணு நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்னெல்லாம் உங்களுக்கு விழா அப்படின்னா நிறைய விழா பாட்டுக்கு என்ன சொல்றது, சைவ வைஷ்ணவர் ஒத்துமைக்கு வந்து இந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கு. இங்க மெயின் வந்து கார்த்திகை திருவிழா, கார்த்திகை திருவிழா, கார்த்திகை பிரம்மோற்சவம். அந்த பிரம்மோற்சவம் வந்து உங்களுக்கு அந்த சொக்கப்பானை எல்லாம் இது பண்ணுவா. சிவன் பெருமாள் ரெண்டு பேரும் ஒன்னா போவா, வீதி உலா வந்து ரெண்டு பேரும் ஒன்னா போவா. இன்னொன்னு வந்து சித்திரையில பார்த்தீங்கன்னா புருஷோத்தம பெருமாளோட பிரம்மோற்சவம், அது ஒரு பத்து நாள் நடக்கும். வைகாசியில பிச்சாடனர் தேர் திருவிழா அப்படின்னு சொல்லுவா, அது நடக்கும். ஆடியில வந்து ஆடிப்பூரம், சௌந்தரிய பார்வதி இருக்கா இல்லையா, அந்த பார்வதிக்கான திருவிழா. ஆடி கிருத்திகையில முருகன் உலார் வருவார் அங்க, சுந்தரர் திருவீதி உலா இருக்கு. ஆவணியில நடராஜருக்கு திருமஞ்சனம், என்னெல்லாம் நடக்கிறது பாருங்க கோவில்ல ஆவணியில. ஐப்பசியில வந்து பௌர்ணமி அன்னாபிஷேகம், இந்த சிவன் இருக்கார் இல்லையா, அந்த பஞ்சலிங்கத்துக்கு வந்து அன்னாபிஷேகம் நடக்கும். மார்கழியில ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் நடக்கும். அது தவிர அப்கோர்ஸ் வைகுண்ட ஏகாதசி தான் எல்லா இடத்தையும் நடக்கிற மாதிரி இங்கேயும் நடக்கும். தையில வந்து தைப்பூசம், தைப்பூசம்ல வந்து சிவபெருமானோட தீர்த்தவாரி அங்க நடக்குமா. மாசி மகம்ல பெருமாளோட தீர்த்தவாரி நடக்கும். மகா சிவராத்திரி நடக்கும், நடராஜரோட அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் பங்குனி உத்தரத்துல வள்ளி தேவசேனா சமேதரா முருகன் அங்க திருவீதி உலா போவாராம். சோ அதனால முருகன், சிவன், நடராஜர், பெருமாள் எல்லாரும் வீதி உலா போவா. அந்த அளவுக்கு சைவ சித்தாந்தமும் வைஷ்ணவ சித்தாந்தமும் ரொம்ப ஒத்துமையா இருக்கிற ஸ்தலம் அப்படின்பா. சோ
சனாதன தர்மத்தினுடைய ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம்.
கரெக்ட், கண்டிப்பா கண்டிப்பா. அதனால இந்த ஸ்தலத்துக்கு வந்து எல்லாரும் போல பெருமாளோட அருளுக்கு பாத்திரமாகணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு இதோட முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப அழகா சொன்னேன். ஏன்னா ஆஹ் உத்தமர் கோவில் அப்படின்னா இல்லைன்னா பிட்சாண்டார் கோவில் அப்படின்னு சொல்லுவா. அவ்வளவுதான் வந்து நிறைய பேருக்கு அந்த ஸ்தல விருஷங்கள் அதெல்லாம் தெரியுமே தவிர கோவிலோட ஸ்தல புராணங்கள், அதுக்கப்புறம் அங்க வந்து எவ்வளவு சன்னதிகள் இருக்கு, ஏன்னா போகாதவா எவ்வளவு பேர் இருப்பா இல்லையா.
அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு ஒரு என்ன சொல்றது, நிஜமாவே இது வந்து ஒரு டிராவல் கைடு மாதிரி. அது மாதிரி ரொம்ப நன்னா சொன்னேன். நம்ம வந்து இங்கேருந்து இப்போ ஸ்ரீரங்கம் முடிச்சிட்டோம், உறையூர் முடிச்சிட்டோம். உறையூர்ல இருந்து திருவெள்ளை திருவெள்ளரை போற வேளை உத்தமர் கோவில் சேவிச்சிருக்கோம். அடுத்தது நம்ம போக போறது திருவெள்ளரையா?
திருவெள்ளரை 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 அடுத்தது திருவெள்ளரை.
திருவெள்ளரை திருவெள்ளரை அடுத்த திவ்ய தேசம் திருவெள்ளரையில வந்து நம்ம வந்து அன்பர்களோட மீண்டும் சந்திப்போம். வணக்கம் பாலா சார், ரொம்ப ரொம்ப நன்னா சொன்னேன். நன்றி, வணக்கம்.